வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.
கவிமகன் யூடியூப் சேனல் உறவுகளுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள்.
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வராணனே. எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளால் ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் முப்பத்தி நான்காவது சர்க்கம் முற்றி முப்பத்தி நான்காவது சர்க்கத்தை இன்று சிந்திக்க இருக்கிறோம். சுமந்திரர் கைகேயியை இடித்து உரைத்தல். அப்போது தசரதருடைய அந்தரங்கமான எண்ணத்தை ஸ்ரீராமன் காட்டிற்கு போவதில் விருப்பமில்லை என்பதை தெரிந்து கொண்ட அந்த சாரதி வேகமாக தலையை ஆட்டி பல தடவை நீண்ட பெருமூச்செறிந்து ஓர் உள்ளங்கையை மற்றொரு உள்ளங்கையில் வைத்து தேய்த்து பற்களை நரநரவென்று கடித்து தாங்க முடியாத கோபத்தால் கண்கள் சிவக்க முன்னிருந்த இயல்பான தேககாந்தியை இழந்து சீற்றம் பொங்கி எழ பொறுக்க முடியாத மனவேதனையை அடைந்தார். கூர்மையான சொற்சரங்களால் கைகேயியின் இதயத்தையே கசக்கி விடுவது போலவும் கொடுமையானவைகளும் ஈடு இணையற்றவைகளுமான வாக்கியங்களான வஜ்ராயுதத்தால் கைகேயியின் உயிர் நிலைகளையே தாக்குவது போலவும் சுமந்திரர் பின்வருமாறு பேசினார். தேவி, எப்போது உம்முடைய கணவரும் சராச்சர பிராணிகள் அடங்கிய எல்லா உலகத்திற்கும் மன்னருமான தசரதரையே துறந்து விட்டீரோ, அப்புறம் செய்யத்தகாத எந்த காரியத்தைத்தான் நீர் செய்ய துணிய மாட்டீர். கணவரையே கொன்றுவிட்ட நீர் கடைசியில் குலத்தையே அடியோடு ஒழித்துவிடப் போகிறீர் என்று நான் எண்ணுகிறேன். எவர் தேவராஜனான இந்திரனைப் போல் எவராலும் வெல்ல முடியாதவரோ, மலையைப் போல் அசைக்க முடியாதவரோ, மா பெரும் கடலைப் போல் கலக்க முடியாதவரோ, அவரை இதுபோன்ற தீய நடவடிக்கைகளால் மனவேதனைப்பட செய்துவிட்டீர். தசரதர் உம்மை பாதுகாத்து தாங்குபவர், கேட்டதை அளிப்பவர், கணவர். அவரை நீர் இவ்வாறு அவமதிக்க கூடாது. பெண்களுக்கு சத்புத்திரர்களாக ஏராளமான பேர்கள் இருந்தாலும் கணவரின் மனதிற்கு உகந்தபடி நடப்பதுதான் மிகச் சிறந்தது. ஒரு மன்னர் மரணமடைந்து விட்டால் அவருடைய குமாரர்களில் வயதால் மூத்தவர்தான் அரசுரிமையை அடைகிறார். இக்ஷ்வாகு பரம்பரையில் சிறந்தவரான இவர் விஷயத்திலேயே அவர் சம்பிரதாயத்தை மாற்றுவதற்கு நீ விருப்பம் கொண்டு விட்டீர். உம்முடைய மகன் பரதன் அரசனாகட்டும், உலகை ஆளட்டும். ராமன் எங்கே போகிறாரோ அங்கேயே நாங்களும் போகிறோம். உம்முடைய ராஜ்யத்தில் அந்தணர் எவரும் வாசனம் செய் வாசம் செய்யத்தகாது.
அவ்விதமாக அறநெறிகளுக்கும் நடைமுறை அனுஷ்டானங்களுக்கும் விரோதமான செயலை செய்ய நீர் விரும்புகிறீர். இவ்வளவு முறைகேடான செயலை செய்து கொண்டிருக்கும் நீர் இருக்கும் இடத்தில் பூமி ஏன் பிளந்து போகாமல் இருக்கிறது என்று நான் ஆச்சரியப்பட்டு கொண்டிருக்கிறேன். மிகப்பெரிய பிரம்ம ரிஷிகளால் விடப்பட்ட நெருப்பு போல் தகிக்கின்றவைகளும் பயங்கரமானவைகளுமான நிந்தனை சொற்கள் என்னும் தடிகள் ராமனை வெளியேற்றுவதிலேயே குறியாக இருக்கும் உம்மை துன்புறுத்தவில்லையா என்ன? கோடாரியால் மாமரத்தை வெட்டிவிட்டு அந்த இடத்தில் வேப்ப மரத்தை நட்டு பால் ஊற்றி வளர்த்தாலும் அது என்ன இனிப்பாகவா மாறப்போகிறது? உம்முடைய தாயாரிடம் எந்த இழிகுணம் இருக்கிறதோ அதே தன்மை உம்மிடமும் குடிகொண்டுள்ளது என்று எண்ணுகிறேன். வேப்ப மரத்திலிருந்து தேன் எப்படி ஒழுகும் என்பதுதானே உலகத்தார் சொல்லும் பழமொழி. உம்முடைய தாயாரின் அடாவடித்தன்மையை பற்றி முன்பே கேள்விப்பட்டிருக்கிறோம். அதை இப்போது சொல்கிறேன். உம்முடைய தந்தைக்கு யாரோ ஒரு மகான் ஒரு புதுமையான வரத்தை கொடுத்திருந்தார். கேகய மன்னர் வரத்தின் பயனாக எல்லா பிராணிகளின் மொழியையும் கேட்டுணரும் வல்லமை பெற்றார். அவரால் குறுக்குவாட்டில் வளர்கிற ஈ, எறும்பு போன்ற பிராணிகளின் பேச்சையும் அறிந்து கொள்ள முடிந்தது. மிக்க தேஜஸ்வியான உம்முடைய தந்தையார் படுத்திருக்கும் போது சிரும்பம் என்னும் எறும்பின ஒளியிலிருந்து அதன் கருத்தை புரிந்து கொண்டார். கருத்து வினோதமாக இருந்தது. அதனால் அதை நினைத்து நினைத்து ஆச்சரியப்பட்டு பல தடவைகள் சிரித்தார். அதை கேட்டுக்கொண்டிருந்த உமது தாயாருக்கு மிகவும் சீற்றம் வந்தது. யமபாசத்தை கழுத்தில் தானே கட் சுற்றி கொள்வதைப் போல, இனிய மன்னரே, தங்கள் சிரிப்பின் காரணத்தை அறிந்து கொள்ள விரும்புகிறேன் என்றார். மனைவியை பார்த்து, தேவி, அதன் காரணத்தை நான் விளக்கமாக உனக்கு சொன்னேனேயானால் எனக்கு மரணம் ஏற்படும், அதில் சந்தேகமில்லை என்று மன்னர் சொன்னார். உம்முடைய தாயார் கேகய மன்னரை பார்த்து, நீங்கள் இருந்தாலும் சரி மாண்டாலும் சரி எனக்கு சொல்லித்தான் ஆக வேண்டும், இப்படியெல்லாம் சொல்லி என்னை பரிகாசம் செய்யக்கூடாது என்றார். தன்னுடைய பிரிய மனைவி இவ்வாறு கூறியதை கேட்டவுடன் கேகய மன்னர் தனக்கு வரம் கொடுத்த பெரியவரிடமே சென்று நடந்தவற்றை நடந்தவாறே தெரிவித்தார். அதை கேட்டபின் அந்த வரத்தை கொடுத்த சாது மகாத்மா சொன்னார், அரசரே, நீங்கள் அதை வெளிப்படையாகச் சொன்னால் உங்களுக்கு நிச்சயமாக மரணம் சம்பவிக்கும். மன்னரே, இவள் மாண்டாலும் சரி வெளியே ஓடி போனாலும் சரி நீங்கள் அந்த ரகசியத்தை வெளியிட வேண்டாம். சாதுவினுடைய சொற்களை கேட்டதும் மன்னருக்கு மனம் அமைதியடைந்தது. உம்முடைய தாயாரை உடனே வீட்டிலிருந்து துரத்திவிட்டு அதன்பின் குபேரன் போல் மகிழ்ச்சியுடன் சந்தரித்து வந்தார்.
பாவச் செயலில் மனதை செலுத்தி விட்டவரே, உமது அன்னையைப் போலவே தீயவர்கள் கடைபிடிக்கும் நெறியை பின்பற்றி மன தடுமாற்றத்தால் மன்னர் விஷயத்தில் செய்யத்தகாத இந்த பாவ காரியத்தை செய்கிறீர். ஆண் பிள்ளைகள் தங்கள் தகப்பனாரைப் போலவும் பெண்கள் தங்கள் தாயாரைப் போலவும் அதே குணத்தை கொண்டு பிறக்கிறார்கள். ஆண் பிள்ளைகள் தங்கள் தகப்பனாரைப் போலவும் பெண்கள் தங்கள் தாயாரைப் போலவும் அதே குணத்தை கொண்டு பிறக்கிறார்கள் என்ற பழமொழி உண்மையானது என்றே எனக்கு தோன்றுகிறது. இந்த பழமொழிக்கு இலக்காக நீர் ஆகிவிடக்கூடாது. மா மன்னர் சொல்வதை கேளும். கணவரின் விருப்பத்தை ஏற்றுக்கொண்டு நடப்பீர். குடிமக்களின் ஒரு மனதான பாராட்டிற்கு உரியவராக அடைக்கலம் அளிப்பவராக இருப்பீர். தீய எண்ணம் கொண்டவர்களால் முடுக்கிவிடப்பட்டு இந்திரனுக்கு நிகரான ஆற்றல் உள்ளவரும் உலகம் அனைத்தையும் ரட்சிக்கும் வல்லமை பெற்றவருமான கணவரை தீய நெறியில் செல்ல நிர்பந்திக்க வேண்டாம். தேவி, மாசற்றவரும் தாமரை கண்ணரும் அனைத்து செழுமைகளும் பெற்றவருமான தசரத மன்னர் உமக்கு அளிக்கப்பட்ட வாக்குறுதியை பொய்யாக்க மாட்டார். ஸ்ரீராமன் மன்னருடைய மூத்த மகன், கொடைவள்ளல், செயல்திறன் உடையவர், தன்னுடைய தர்மத்தை மிகவும் பரிபாலிப்பவர், எல்லா பிராணிகளையும் பாதுகாப்பவர். இவ்வளவு சிறப்பு பெற்ற ராமனுக்கு முடிசூட்டு விழா நடைபெறட்டும் என்று கூறும். தேவி, மன்னரான தந்தையை விட்டுவிட்டு ஸ்ரீராமன் காட்டிற்கு போவாரேயானால் உலகில் உமக்கு நிலையான கெட்ட பெயர்தான் ஏற்படும். ராகவன் தனக்குரிய அரசை அடையட்டும். நீர் மனக்கொதிப்பை விட்டுவிட்டு நிம்மதியாக இரும். இந்த மாபெரும் நாட்டில் ராமனைத் தவிர வேறு யாரும் உமக்கு அனுகூலமாக இருக்க மாட்டார்கள். எல்லோரும் உம்மை இகழ்ந்து கொண்டேதான் இருப்பார்கள். ராமனுக்கு இளவரசு பட்டம் சூட்டி ஆட்சி உரிமையை முறைப்படி கொடுத்த பின்னர் மாபெரும் வில்லாளரான தசரதர் தம் முன்னோர்களின் வாழ்க்கை முறையை நினைத்து பார்த்து தானே காட்டிற்கு போய்விடுவார். வாழ்க்கை பாதையின் அடுத்த கட்டமான வானப்பிரஸ்தத்தை மேற்கொள்வார். இவ்வாறாக அந்த அரச மாளிகையில் கைகளை கூப்பிக்கொண்டு நீயே நியாயமான அதே சமயம் கூர்மையான சொற்களால் கைகேயிக்கு அழுத்தமாக எடுத்து கூறி அவள் மனத்தை மாற்ற முயன்றார் சுமந்திரர். ஆனால் அந்த தேவியின் மனம் கடுகளவு கூட ஆட்டம் காணவில்லை, சிறிதளவு கூட வருத்தமடையவில்லை. அப்போது அவருடைய முகத்தின் தோற்றத்தில் அச்சம், நாணம் முதலியவற்றால் ஏற்படும் எவ்வித மாறுபாடும் காணப்படவில்லை. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் முப்பத்தி ஐந்தாவது சர்க்கம் முற்றிற்று.
வான்முகில் வளாது பெய்க, மழை வளம் சுரக்க, மன்னன் கோன்முகில் அரசு செய்க, குறைவில்லாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மிகுள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஸ்ரீமத் ராமாயணத்தை அனுதினமும் யார் படிக்கிறார்களோ, யார் அனுதினமும் கேட்கிறார்களோ அவர்களுக்கு சகல நன்மையும் நலமும் உண்டாகும். மனதிலும் செயலிலும் அமைதி உண்டாகும். இப்பூவுலக வாழ்வில் நிறைவு உண்டாகும். ஏழேழு தலைமுறைக்கும் மங்களம் உண்டாகும். ஸ்ரீமத் ராமாயணத்தை அனுதினமும் ஸ்ரத்தா பக்தியோடு இடைவிடாது சிந்திப்பவர்கள் பூரண சுகம் உடையவராக நோயற்ற தேகத்தோடு நன்மையையே அனுபவிப்பர். இறைவனின் அருளால் சிறு துன்பங்கள் கூட இல்லாமல் இன்பமுடையவராக வாழ்வர். மேலும் ஆயுள் விருத்தி மேலும் ஆயுள் விருத்தி அடைவார்கள். தன லாபம் பெறுவார்கள். பிரிந்த குடும்பம் மற்றும் பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். அவர்கள் இல்லங்களில் சுப காரியங்கள் நிகழும். அவர்கள் இல்லங்களில் தானிய விருத்தி அடையும். வெள்ளி சூனியம் வேரோடு அழியும். தீரா கடன் தீரும். உறவுகள் பலப்படும். புதிய புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவர். எடுத்த காரியங்களெல்லாம் ஜெயம் உண்டாகும். யமபயம் நீங்கும். பேய் பிசாசு போன்ற அச்சம் நீங்கும். அசுர சக்தியும் துஷ்ட சக்திகள் உங்கள் பார்வையில் நாசமாகும். எதிரிகள் பகைவர்கள் தெரித்து ஓடுவார்கள். எங்கெல்லாம் ராமாயண சப்தம் ஒலிக்கின்றதோ அங்கெல்லாம் மேகங்கள் உரிய காலத்தில் மழையை பொழியும். பூமி அதிக விளைச்சல் கண்டு செழித்து வளரும். பஞ்சம் பட்டினி இல்லாமல் இவ்வுலகம் செழிக்கும். மக்களுக்கு நலம் பெருகும். இம்மண்ணை ஆளும் அரசர்கள் அறவழியில் ஆட்சி நடத்துவார்கள். அதர்மமாய் ஆட்சி நடத்தினால் புகழை இழப்பார்கள். எக்காலத்திலும் பிராணிகளுக்கும் கற்றறிந்தவர்களுக்கும் நன்மையே உண்டாகும். கெட்டவர்கள் அனைவரும் நல்லவர்களாவார்கள். நல்ல உள்ளம் படைத்த பெரியோர்களும் சான்றோர்களும் அமைதியையும் ஆனந்தத்தையும் பெறுவார்கள். மனமுருகி வேண்டுவதும் கிடைக்கும். அவர்களுக்கு வேண்டியதும் கிடைக்கும். சுபகாரியம் நிகழும். மக்கட்பேறு அடைவர். வம்பு வழக்குகளில் வெற்றி கிட்டும். வாழ்வில் நிறைவில் பேரின்ப பேரளிக்கும் மோட்சம் கிட்டும். மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மோனகுருவாழி, அருள் வார்த்தை என்றும் வாழி, அன்பர் வாழி பராபரமே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம்.
பாரதி சொன்ன மாதிரி எட்டு திக்குகளிலும் இந்த தமிழை கொண்டு சேர்க்க வேண்டும் அப்படின்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், கமெண்ட்ஸ் பண்ணணும். நன்றி, வணக்கம்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.